12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.2 ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். கீழ்கண்ட வளைவரைகளின் மீது கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. தொடுகோடு மற்றும் செங்கோடு வளைவரையில இருந்து நம்ம சாய்வு கணக்கிட்டுக்கலாம். அந்த சாய்வு மற்றும் ஒரு புள்ளியை கொண்டு தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம். முதல் சமன்பாடானது y equal to x power 2 minus x power 4, புள்ளியானது 1, 0 என கொடுக்கப்பட்டுள்ளது. சமன்பாட்டை xை பொறுத்து வகையிடலாம். அப்போ இடதுபுற மதிப்பானது m என்பது dy by dx, வலதுபுறம் xின் அடுக்கு 2 வகையிடும் பொழுது அடுக்கு 2 முன்னாடி வந்துடும் x power n, n into x power n minus 1. அடுக்கில் ஒன்று குறையும் பொழுது மதிப்பு x. அடுத்த ஒன்றில் 4 முன்னாடி வந்துடும், 4இல் 4 மைனஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 3. இது சாய்வு எம்மின் மதிப்பு. புள்ளி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புள்ளியை சமன்பாட்டில் பிரதியிடலாம். m 1, 0 என்ற புள்ளியில் சாய்வின் மதிப்பு எக்ஸிற்கு பதிலாக 1ன்னு பிரதியிடுறோம். மைனஸ் 4 பெருக்கல் 1 கியூபு. சுருக்கும் பொழுது 2 மைனஸ் 4 பெருக்கல் 1இன் மதிப்பானது 4, எம்மின் மதிப்பானது மைனஸ் 2. 4 மைனஸ் 2இன் மதிப்பு 2, 4 பெரிய எண்ணுங்கிறதுனால மைனஸ் குறியை கொடுத்துறோம், மதிப்பானது மைனஸ் 2. 1, 0 என்ற புள்ளியில் 1, 0 என்ற புள்ளியில் தொடுகோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம். என்ற புள்ளியில் தொடுகோட்டின் சமன்பாடு கணக்கிடுவதற்கான நிபந்தனையானது y minus y1 சமம் m பெருக்கல் x minus x1. மதிப்புகளை பிரதியிடலாம். y minus y1இன் மதிப்பு 0, சாய்வு m-இன் மதிப்பானது மைனஸ் 2 பெருக்கல் x minus x1இன் மதிப்பானது 1. இடதுபுற மதிப்பு y minus 0 0, minus 2ஆல் பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கும் பொழுது minus 2 x, minus into minus plus 2 x, minus into minus plus 1 பெருக்கல் 2 2. அனைத்து மதிப்புகளையும் இடதுபுறம் வைக்கும் பொழுது மைனஸ் 2 எக்ஸ் இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் 2 எக்ஸ், ஒய் என்ற மாறி இருக்கு, ப்ளஸ் 2 இடதுபுறம் வரப்ப மைனஸ் 2 சமம் 0 என்பது தொடுகோட்டின் சமன்பாடு ஆகும். அடுத்து செங்கோட்டின் சமன்பாடு கணக்கிடணும். 1, 0 என்ற புள்ளியில் செங்கோட்டின் சமன்பாடு 1, 0 என்ற புள்ளியில் செங்கோட்டின் சமன்பாடு எழுதிக்கலாம். சமன்பாடானது y minus y1 சமம் மைனஸ் 1 பை m பெருக்கல் x minus x1 என்பது செங்கோட்டின் சமன்பாடாகும். மதிப்புகளை பிரதியிடுவோம். y minus y1 என்பது 0, மைனஸ் 1 பை எம்மின் மதிப்பானது மைனஸ் 2 பெருக்கல் x minus x1இன் மதிப்பு 1. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். y equal to 1 by 2 பெருக்கல் x minus 1. 2 வலதுபுறம் இருந்து இடதுபுறம் வரப்ப பெருக்கல்ல வந்ததுன்னா 2y சமம் 1ஆல் பெருக்கும் பொழுது அதே மதிப்புகள் தான். அனைத்து உறுப்புகளையும் இடதுபுறம் வைக்கிறப்ப ப்ளஸ் எக்ஸ் இடதுபுறம் வரப்ப மைனஸ் எக்ஸ், ஏற்கனவே இருக்கக்கூடிய மாதிரியானது ப்ளஸ் 2y, minus 1 இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் 1.
முதல் உறுப்பு மைனஸில் இருக்கிறதுனால ஒரு மைனஸால் சமன்பாட்டை பெருக்கும் பொழுது எக்ஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும், ப்ளஸ் 2 ஒய் மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 1ங்கிறது மைனஸ் 1ன்னு ஆகிடும். ஈக்குவல் டு 0 என்பது செங்கோட்டின் சமன்பாடு ஆகும். இனி இரண்டாம் சப்டிவிஷன் எடுக்கலாம். இரண்டாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது y equal to எக்ஸின் அடுக்கு 4 ப்ளஸ் 2 இ பவர் எக்ஸ் புள்ளியானது 0, 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸை பொறுத்து சமன்பாட்டை வகையிடும் பொழுது சாய்வு m என்பது ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது dy by dx, x power 4இன் வகையீடு 4 முன்னாடி வந்து அடுக்கில் ஒன்று குறையும் பொழுது 4 எக்ஸ் கியூபு, 2 அப்படியே இருக்கும். இ பவர் எக்ஸின் வகையீடானது இ பவர் எக்ஸே தான். இதில் மதிப்பை பிரதியிடலாம். எந்த மதிப்பை? 0, 2இல் சாய்வு. 0, 2இல் சாய்வு கணக்கிடும் பொழுது எம்மின் மதிப்பானது எக்ஸிற்கு பதிலாக 0ன்னு பிரதியிடுறோம். 4 பெருக்கல் 0 ப்ளஸ் 2 பெருக்கல் இ பவர் எக்ஸிற்கு பதிலாக 0. முதல் உறுப்பு என்னவாகும்? 0 ஆயிடும். இ பவர் 0த்தின் மதிப்பானது 1, 1 பெருக்கல் 2 எனும் பொழுது மதிப்பு 2, சாய்வு எம் என்பது 2 ஆகும். இனி m equal to 2 மற்றும் 0, 2 என்ற புள்ளியில் சமன்பாடு தொடுகோட்டு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம். 0, 2இல் தொடுகோட்டின் சமன்பாடு y minus y1 பெருக்கு சமம் m into x minus x1. சமன்பாட்டில் மதிப்புகளை பிரதியிடலாம். Y minus y1 என்பது 2, எம்மின் மதிப்பு 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் எக்ஸ்1இன் மதிப்பு 0, y minus 2 2 பெருக்கல் எக்ஸ் எனும் பொழுது 2x. இந்த இடத்துல வலதுபுற மதிப்பு 2 எக்ஸுங்கிறது ப்ளஸில் இருக்கிறதுனால இடதுபுற மதிப்புகளை வலதுபுறம் கொண்டு போயிடலாம். அப்போ இடதுபுறம் 0 ஆகிடும். ப்ளஸ் ஒய் வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஒய், மைனஸ் 1 2 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 2. இருபுறமும் சமன்பாடுகளை மாற்றியமைக்கும் பொழுது 2x minus Y plus 2 சமம் 0 என்பது தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு ஆகும். அடுத்து செங்கோட்டின் சமன்பாடு. இதே புள்ளியில் 0, 2இல் செங்கோட்டின் சமன்பாடு. செங்கோட்டின் சமன்பாடு அமைப்பதற்கான நிபந்தனை y minus y1 சமம் மைனஸ் 1 பை m பெருக்கல் எக்ஸ் மைனஸ் x1. மதிப்புகளை பிரதியிடலாம். y minus y1இன் மதிப்பானது 2 மைனஸ் 1 பை சாய்வு எம்மின் மதிப்பு 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் x1இன் மதிப்பு 0. 2 இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம்னா பெருக்கல்ல வந்துடும். 2 பெருக்கல் y minus 2, வலதுபுறம் மைனஸ் 1ஆல் எக்ஸை பெருக்கும் பொழுது மதிப்பு மைனஸ் எக்ஸு. 2y ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கும் பொழுது 2y plus into minus minus 2 பெருக்கல் 2 4 சமம் மைனஸ் எக்ஸு. அனைத்து மதிப்புகளையுமே இடதுபுறம் வைக்கும் பொழுது மைனஸ் எக்ஸ் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகும். ப்ளஸ் 2y minus 4 சமம் 0 என்பது தேவையான செங்கோட்டின் சமன்பாடு ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது y equal to x sin x, புள்ளியானது π/2, π/2 என கொடுக்கப்பட்டுள்ளது.
சமன்பாட்டை வகையிடலாம். எம்மின் மதிப்பானது ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது dy by dx, x sin எக்ஸை வகையிடணும். எக்ஸ் சைன் எக்ஸை வகையிடுவதற்கு யூவி நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். யூவியை வகையிடும் பொழுது uv dash plus v u dash ஆகும். முதல் உறுப்பு எக்ஸ் அப்படியே வச்சுட்டு சைன் எக்ஸை வகையிடும் பொழுது காஸ் எக்ஸு, அடுத்து சைன் எக்ஸ் அப்படியே வச்சுட்டு எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு 1. எனவே எம்மின் மதிப்பானது x cos x plus sin x ஆகும். புள்ளியில் சாய்வு கணக்கிடலாம். π/2, π/2 என்ற புள்ளியில் சாய்வு, அதாவது எக்ஸின் மதிப்பை பிரதியிடுவோம். எம் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக π/2 ஒரு காஸ் π/2 plus அடுத்த உறுப்புல சைன் எக்ஸு, எக்ஸிற்கு பதிலாக மதிப்பு π/2. π/2 அப்படியே இருக்கட்டும். காஸ் π/2, cos 90 டிகிரியின் மதிப்பானது 0, சைன் π/2 மதிப்பானது 1. முதல் உறுப்பு 0 ஆயிடும். π/2 பெருக்கல் 0 0 ப்ளஸ் 1. எனவே சாய்வு எம்மின் மதிப்பு ப்ளஸ் 1 ஆகும். இனி π/2, π/2 என்ற புள்ளியில் தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை கணக்கிடலாம். π/2, π/2 தொடுகோட்டின் சமன்பாடானது y minus y1 சமம் m பெருக்கல் x minus x1. இது சமன்பாடு. மதிப்புகளை பிரதியிடுவோம். y1இன் மதிப்பானது π/2, சாய்வு m என்பது 1, x minus x1இன் மதிப்பு π/2. இதை சுருக்கலாம். y minus π/2 ஒன்றால் பெருக்கும் பொழுது மதிப்பு x plus into minus minus 1 பெருக்கல் π/2 π/2. அனைத்து உறுப்புகளையும் இடதுபுறமே கொண்டு வரோம் அப்படின்னா ப்ளஸ் எக்ஸ் இடதுபுறம் வரப்போ மைனஸ் எக்ஸ், இடதுபுறம் இருக்கக்கூடிய மாறியானது ப்ளஸ் ஒய், மைனஸ் π/2 வலதுபுறம் இருக்கக்கூடிய மைனஸ் π/2 இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் π/2 சமம் 0. மைனஸ் π/2 plus π/2 0 ஆயிடுச்சுன்னா சமன்பாடானது மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் சமம் 0. முதல் உறுப்பு மைனஸில் இருக்கிறதுனால ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும், ஒய் மைனஸ் ஆகிடும். எக்ஸ் மைனஸ் ஒய் சமம் 0 என்பது தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு. அடுத்து செங்கோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம். இதே புள்ளியில் π/2, π/2 செங்கோட்டின் சமன்பாடு. செங்கோட்டின் சமன்பாடு கணக்கிடுவதற்கான நிபந்தனை சமன்பாட்டு எழுதிக்கலாம். Y minus y1 equal to minus 1 by m பெருக்கல் எக்ஸ் மைனஸ் x1. மதிப்புகளை பிரதியிடலாம். ஒய் மைனஸ் y1இன் மதிப்பு π/2 மைனஸ் 1 பை சாய்வு எம்மின் மதிப்பு 1, x minus π/2. Y minus π/2 minus 1 by 1ங்கிறப்ப மதிப்பு 1ன்னு வரும். மைனஸால் எக்ஸ் மைனஸ் π/2 பெருக்கணும்.
இடதுபுற மதிப்பு அப்படியே எழுதிக்கலாம். மைனஸால் பெருக்கும் பொழுது minus x minus into minus plus pi by 2. இடதுபுறமே மதிப்புகளை கொண்டு வரும் பொழுது மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகிடும். ஒய் மாறி அப்படியே எழுதிடலாம். மைனஸ் பை பை 2 இடதுபுறம் இருக்குது. வலதுபுறம் இருக்கக்கூடிய பை பை 2 இடதுபுறம் வரப்போ மைனஸ் பை பை 2 சமம் 0. இது எது கேன்சல் ஆகாது. X plus y minus pi by 2 minus pi by 2 பகுதி மதிப்பு சமமாக இருக்கிறதுனால தொகுதியை கூட்டிக்கிறோம். மைனஸ் பை மைனஸ் பை இடையில ஒரு plus minus pi minus pi by 2. Minus பையையும் minus பையையும் நம்ம கூட்டிட்டோம் அப்படின்னா மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் 2 பைன்னு வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 pi by 2. 2 2 cancel ஆக போக மதிப்பு 1ன்னு வரும். எனவே x plus y minus pi equal to 0 என்பது தேவையான செங்கோட்டின் சமன்பாடு ஆகும்.